மக்களே, இந்த பிக் பாஸ் ஷோவை நடத்துறவங்க சல்மான் கான் சாரா இருக்கட்டும், நம்ம கமல்ஹாசன் அவர்களா இருக்கட்டும், நாகார்ஜுனா சாரா இருக்கட்டும், மோகன்லால் சாரா இருக்கட்டும், ஏன் நம்மளுடைய மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களா இருக்கட்டும், இந்த ஷோவுக்கு ஒரு வரவிலக்கணம் சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, இது நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்ற மாதிரி. கண்டிப்பா 100% உண்மை. ஏன் அப்படின்னா, இந்த பிக் பாஸ் ஷோ தார அனுபவத்தை மாதிரி, அதாவது நம்மளுடைய ஒரு 100 வருட வாழ்க்கை கொடுக்க முடியாத ஒரு அனுபவத்தை இந்த 100 நாள் வாழ்க்கை பிக் பாஸ் வாழ்க்கை வந்து கொடுத்துரும் அப்படி என்பதான். ஏன்னா இப்படி கேடுகட்ட மனிதர்களும் இருக்காங்களா அப்படின்னு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் இல்லாம, அவங்களுக்கு மட்டும் இல்லாம பார்க்கிற பல கோடி கண்களுக்கும் காதுகளுக்கும் வாய்களுக்கும் இப்படியும் கேடுகட்ட மனிதர்கள் இருக்காங்க, இப்படியும் நல்லவர்கள் இருக்காங்க அப்படின்னு காமிக்கிற ஒரே ஒரு ஷோ தான் வந்து இந்த biggest reality TV show in India, Bigg Boss. Big பிரதர்ல இருந்து, ஆங்கிலத்தில் பிக் பிரதர்ல இருந்து இங்க இந்தியால பிக் பாஸ் வந்து வந்துச்சு. ஸோ இதுல நான் பார்த்த இப்படியும் கேடுகட்ட மனிதர்கள் இருக்காங்களா அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேரை பார்த்தேன். பவித்ரா, ஜாக்லின், ராயன், விஷால், அருண், ராணவ், வா வேற மாதிரி வேற மாதிரி பேர். இதுகளில் வந்து இதுவும் ஒரு மனுஷ பிரவியா அப்படின்னு நான் பார்த்தது வந்து மஞ்சரி. காரணம் என்ன அப்படின்னா, மஞ்சரி அவர்கள் வந்து நட்புக்கு மட்டுமில்ல, ஒரு மனுஷனோட அந்த ஒரு மனசாட்சிக்கே வந்து அவ்வளோ தூரம் துரோகம் பண்ணிட்டாங்க அப்படி என்பதுதான். இன்னைக்கு அவங்க பண்ண கேடுகட்ட செயல் அவ்வளவு தூரம் வலிச்சுது, பார்க்குற எங்களுக்கே வலிச்சுது. அப்ப முத்துக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா இதெல்லாம் தாங்கி கொண்டு ஒரு மனுஷன் அங்க அவ்வளவு தூரம் ஒரு நண்பர்களும் இல்லாம யாருடைய ஆதரவும் இல்லாம இருக்கார் பாருங்க. அது முத்துவோட மனதைரியத்தை பாராட்டுறோம், கத்துக்கொண்டிருக்கிறோம் அவர்கிட்ட இருந்து பாடங்கள். சரி, அப்படி என்ன இன்னைக்கு நடந்துச்சு அப்படின்னா, நான் வந்து இந்த மஞ்சரியை பத்தி எப்போ முத்துக்குமரன் அவர்களை பத்தி இந்த மஞ்சரி ஜாக்லினோட சேர்ந்து போன வெள்ளிக்கிழமை தீபக் அவர்கள் முத்து அவர்கள் பேசிக் கொண்டிருக்கக்குள்ள இது ரெண்டுமே போகும். மக்களை நீங்க லைவா தயார் செய்து பாருங்க, முத்து எங்க இருக்கிறாரோ இந்த ரெண்டுமே ஒன்னா போகும். அந்த மனுஷனை தனியே இருக்கே விடுதிகள் இல்லை, சரிங்களா? சரி, கூட இருந்து நல்லது பண்ணுதலாண்டா இல்ல, ஒவ்வொருத்தரை பத்தியும் ஆரம்பிக்கும். பவித்ரா அப்படி, இவள் அப்படி, அவன் அப்படி, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு பேசாம இருந்தா பேசண்டா. இதனாலதான் அந்த மனுஷன் இந்த அம்மா கண்டுக்கல போல இருக்கு. வந்து அடுத்தவங்களை பத்தி முத்து ஏதாவது நல்ல மாதிரி சொன்னா இல்ல அவன் அப்படி பண்றான் அப்படி பண்றான் அப்படின்னு. சோ அப்ப வெள்ளிக்கிழமை வந்து முத்து பண்ணாத விடயத்தை முத்து நீ இப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு வந்து இவங்க வந்து அப்படியே ரெஜிஸ்டர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா முத்து விடல, பாயிண்டா பேசினாலும் இதுகள்ட்ட பாயிண்ட்ல இருந்து ஓடிட்டு இருக்காரு. சோ அப்பல இருந்து நான் இந்த மஞ்சரியை பத்தி நான் உண்மையா பேச ஆரம்பிச்சிட்டேன். உண்மையா அப்படின்னா அந்த மஞ்சரியோட போலி முகத்தை பத்தி நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். சிலது வந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கதறும், நீங்க வந்து ஏன் இப்படி பண்றீங்க, மஞ்சரி நல்லவ மஞ்சரி நல்லவ, என்ன நல்லவ, மனசாட்சி மஞ்சரிக்கு இருக்கான்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு வந்து லைவ்ல ஒரு விடயம் நடக்குது.
ராயன் ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறாரு. ஸோ நீங்கள் வந்து சாரி thank you இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இல்லை வெளியில யாருக்காக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் யாருக்கு சொல்வீங்க அப்படின்னு எல்லாருமே ஒரு ஒருத்தருக்கு சொல்றாங்க. அப்போ இந்த மஞ்சரி வர்றாங்க, வந்து சொரிய சொல்றாங்க தீபக் அவர்களுக்கு. ஏன் அப்படின்னா அந்த கடந்து வந்த பாதைகள்ல பொம்மை கொடுத்ததுக்கு அது வந்து மனசு கஷ்டமா இருந்துச்சு, அவர்கிட்ட வந்து சாரி கேட்கிறேன் அப்படின்னு. சரி நன்றி அப்படின்னு எல்லாருமே நினைச்சு கொண்டு வந்தா முத்துக்கு தான் சொல்லுவாங்க. ஏன்னா முத்துக்குமரன் இல்லைன்னா, முத்துக்குமரன் ரசிகர்கள் இல்லைன்னா இந்த மஞ்சரி இந்த வீட்டுக்குள்ள இல்லை. எல்லாருமே மஞ்சரியை மதிக்காம ஒரு குப்பை மாதிரி நடத்தைக்குள்ள மஞ்சரியை புகழ்ந்து சொன்ன ஒரே ஒரு இதயம் முத்துக்குமரன். அவங்கள பெருமைப்படுத்தி சொன்ன ஒரே ஒரு ஆளு முத்துக்குமரன். அவங்க ஆங்கிலத்திலும் வல்லவங்க, தமிழ்லையும் வல்லவங்க, ஒரு பெண்ணா இருந்து அதை பண்றாங்க இதை பண்றாங்க அப்படின்னு பெருமையா அத்தனை பேருக்கும் அவன் மஞ்சரிய தூற்றுன வாய்கள் கண்கள் மத்தியில மஞ்சரிய புகழ்ந்து சொன்ன ஒரே ஒரு இதயம் முத்துக்குமரன். முத்துக்குமரன் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த வீட்டுக்குள்ளேயும் சரி வீட்டுக்கு வெளியிலையும் சரி மஞ்சரிக்கு ஒரு நல்ல பேர் வந்துச்சு. அதற்கு முதல் வீட்டுக்குள்ள யாரும் மஞ்சரியை மதிக்கல, வீட்டுக்கு வெளியிலையும் மக்களும் வந்து மஞ்சரியை கண்டுக்கல. எப்ப முத்துக்குமரன் மக்கள் நாயகனாக Bigg Boss 8 Tamil சீசன்ல இருக்கிற ஒரு நபர் முத்துக்குமரன் அப்படின்றவர் ஒரு போட்டியாளரை பத்தி புகழ்ந்து சொல்றாரு, அவங்களுக்கு அநியாயம் நடக்குது போல இருக்கு அப்படின்னு பல பேர் பார்த்தாங்க. முத்துவோட குரலுக்காக இவங்களுக்காக குரல் கொடுக்க ஆரம்பித்தார்கள். இதனாலதான் மஞ்சரிக்கு வந்து ஓட் வந்துச்சு. இல்லைன்னா மஞ்சரி எப்பயோ அவுட்டு, சரிங்களா? சோ முத்து ரசிகர்கள் தான் போன வீக் வரைக்கும் ஓட் போட்டார்கள். அந்த அம்மாக்கு தனிப்பட்ட ரீதியில ஒரு 100 ஓட் கூட வராது. இப்ப பாருங்க கடைசியில இருக்காங்க, சரிங்களா? சோ இதுதான் உண்மை. சரி, அந்த அம்மா வந்து இப்பயாவது முத்துக்கு நன்றியை சொல்லும் அப்படின்னு பார்த்தா அந்த அம்மா நன்றியை சொல்லுது யாருக்கு அப்படின்னா ஜாக்லினுக்கு. எனக்கு என்ன சொல்றேனே தெரியல. அது என்னன்னா ஜாக்லின் வந்து நல்லவங்களாம், வல்லவங்களாம், ஆறுதலா இருப்பாங்களாம், கூடவே இருப்பாங்களாம், கூட இருந்து குளிப்பறிக்கிறவனு கூட தான் இருப்பான். ஆனா எனக்கு என்ன கவலை அப்படின்னா, சாச்சனா அவர்கள் வந்து 20 வயசு பொண்ணு, இவங்க மஞ்சரிக்கு 34 வயசு. ஆனா அந்த 20 வயசு பொண்ணு அந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரை பற்றியும் கரெக்டா கணிச்சு வச்சிருக்காங்க. அதனாலதான் சாச்சனா அவர்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில போய்க்குள்ள முத்துக்குமரன் தான் இந்த சீசனோட வின்னர் அப்படி என்பதை கணித்தார்கள். பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் டைட்டில் வின் பண்ணுவதற்கு மக்கள் பார்ப்பது நல்ல இதயம், சுத்தமான இதயம் ஃபர்ஸ்ட். அது யாருக்கிட்ட இருக்கு அப்படி என்பதை அந்த பொண்ணு சாச்சனா கண்டுபிடிச்சாங்கல்ல. அது மட்டுமா சாச்சனா சொன்னாங்க, நான் வந்து முத்துவோட பேச ஆரம்பிச்சு பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய விடயங்கள் கத்திருக்கேன், என்னால் அதை உணர முடியுது, முத்துக்குமரன் நிறைய படிப்பிச்சிருக்காரு அப்படின்னு அந்த 20 வயசு பிள்ளைய உணர்ந்தது தெரிஞ்சது. இந்த 34 வயசு மஞ்சரி அவர்களால் உணர முடியல அப்படின்னுக்குள்ள எனக்கு வியப்பா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பொறாமை அறிவை மங்க வச்சிருக்கு. அதுதான் உண்மை. முத்துக்குமரன் அவர்களுக்கு கிடைக்கின்ற கைதட்டல்கள், முத்துக்குமரனுக்கு கிடைக்கிற பாராட்டுக்கள், இவங்க உள்ள வரைக்குமே வன்மத்தோட தான் வந்திருக்காங்க.
முத்துக்கு மட்டும்தான் நான் கைதட்டல், முத்து மட்டும்தான் நான் வின்னர், நானும் மேடை பேச்சாளர் தான், நானும் எடுக்கணும் என்ற அந்த வன்மம் அவங்களுடைய அறிவையும் அவங்களுடைய உணர்வையும் அவங்களுடைய அந்த மனசையும் வந்து மங்க வச்சிருக்கு. அதனாலதான் ஜாக்லின் என்ற இந்த சீசன் 8ஓட பாய்சனே ஜாக்லின் தான் பாய்சன் பாட்டில். அப்ப அந்த பாய்சனை வந்து நல்லது அப்படின்னு மஞ்சரி சொல்றாங்கன்னா, 34 வயது பெண்மணி, அதுவும் பல அனுபவங்கள் பெற்றவங்க, இப்படிப்பட்ட ஜாக்லினை நல்லவங்க வல்லவங்க நன்றி சொல்றேன் அப்படின்றாங்கன்னா எந்த அளவு தூரம் முத்து மீது இவங்களுக்கு வன்மம் இருக்கு அப்படி என்பதை புரிந்து கொள்ளுங்க. சரி, அந்த பேச்செல்லாம் முடிஞ்சு போட்டு நம்மளும் நொந்து போயிருக்கோம். திரும்ப வர்றாங்க, இல்ல நான் இன்னொருத்தருக்கு நன்றி சொல்லணும் பண்றாங்க. அப்பாடா அப்படின்னு நம்ம பாதி கொண்டிருக்க அந்த அம்மா பவித்ராவோட பேரை சொல்லுது, சாச்சனா அவர்களோட பேரை சொல்லுது. சரிங்களா? பவித்ராவோட பேர், ஆனந்தியோட பேர், சாச்சனாவோட பேர். ஸோ இதுக்கப்புறம் கூட முத்துக்குமரன் இல்லை அப்படின்னு நினைக்கக்குள்ள சத்தியமா எனக்கு வேதனையா இருந்துச்சு. இதான் மக்களே, நன்றி கெட்ட மனிதர்கள் பல பேர். எங்க அப்பா சின்ன வயசுல, அதாவது நம்ம பிறக்கைக்குள்ள பிறக்க முதல் எங்களோட அப்பாவோட குடும்பத்துல அப்பா மட்டும்தான் படிச்சவங்க, இன்ஜினியரா வந்தாங்க. கூட பிறந்த 3 பேர் 4 பேரை வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சாங்க, கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. மொத்தம் 10 பேர் நினைக்கிறேன் எங்களோட அப்பாவுக்கு. அப்பா தான் மூத்தவர். எல்லாரையும் அப்பா பார்த்து விட்டாரு, உதவிகள் பண்ணாரு. இந்த குடும்பத்தோட இல்லாதவங்களுக்கு கூட குடும்பம் நினைச்சு உதவிகள் வந்து பண்ணாரு. ஒரு டைம் கஷ்டம் வரைக்கும் ஒரு ரூபாயை திரும்பி பார்க்கல. கடவுள் செயலால நம்ம ஓகே விழுந்த நாங்க நம்ம திரும்ப எழுந்துட்டோம். சரிங்களா? ஸோ நல்லவனாரு, ரொம்ப நல்லவனா இருக்காது. இது தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் சொல்றது. அது எனக்கு பல அனுபவங்கள். கூட பிறந்தவங்களா இருந்தா கூட காசு இருந்தா தான் நம்மளை திரும்பி பார்ப்பாங்க. இதுதான் உலகம், இதுதான் உண்மை. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள முத்துக்குமரன் விடயத்துல மஞ்சரி பொறாமப்படுறது வன்மப்படுறது பெரிய விடயம் இல்லை. ஆனா இதுதான் மஞ்சரி அப்படி என்பதை இந்த பிக் பாஸ் ஷோ காமிச்சிருக்கு. மஞ்சரியை போல மனிதர்களும் இருக்காங்கடா தம்பி, கவனமா இரு அப்படின்னு முத்துவை போல பல தம்பிகளுக்கும் அக்காமாருக்கும் தங்கைமாருக்கும் பல மனிதர்களுக்கும் பிக் பாஸ் ஷோ வந்து ஒரு பாடம் படிப்பிச்சு கொண்டிருக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து மஞ்சரி முத்துக்கு பண்ணி கொண்டிருக்கின்ற துரோகங்கள். அடுத்தது இன்னொரு விடயம், அந்த டாஸ்க் நடந்துச்சு. அதுல ராயன், பவித்ரா, வேஷால், ராணா இவங்க எல்லாம் முத்துவ அவ்வளவு தூரம் முத்து அந்த கேமை பத்தி அவங்க பேசல, முத்துவோட கேரக்டரை பத்தி அசிங்கமா பேசுறாங்க. முத்து நல்லவர் இல்ல, முத்து வழியில இப்படித்தான் அப்படின்னு ஒருக்கா கூட மஞ்சரி குரல் கொடுக்கல. இதுதான் மஞ்சரி. இதைத்தான் நான் வந்து ஒரு கடந்த ஒரு வெள்ளிக்கிழமையிலேருந்து சொல்லி கொண்டிருக்கேன். முத்து ரசிகர்களே, உங்கள் ஓட்டை யாருக்கும் போடாதீங்க. முத்துக்குமரன் நாமினேஷன் வரைக்குள்ள மட்டும் முத்துக்கு ஓட்டை போடுங்க. கூட இருக்கிறது எல்லாமே பாம்புகள் தான். சரிங்களா மக்களை? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.